அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போஷன் ட்ராக்கரில் THR பதிவு பண்ணுற பயனாளிகளுக்கு மார்ச் மாதம் வந்து FRS EKYC ரெண்டும் பதிவு பண்ண பயனாளிகளுக்கு ஏப்ரல் மந்த்து எப்படி THR பதிவு பண்ணணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் ஆறு டு மூணு வயதில் ஒரு குழந்தைக்கு வந்து THR பதிவு பண்ண போகிறேன். அதாவது ஆறு டு ரெண்டு வயது தான் அந்த குழந்தைக்கு நம்ம THR பதிவு பண்ணணும். ரெண்டு டு மூணுக்கு ஹெச்சிஎம். இப்போ ஆறு டு ரெண்டு வயதில் ஹனிஸ்க்குன்னு ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வந்து நம்ம THR பதிவு பண்ணணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த குழந்தைக்கு வந்து மார்ச் மாதம் FRS EKYC ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு வந்து எப்படி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு THR பதிவு பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டிஹெச்ஆர்னு அந்த பேருக்கு பக்கத்தில் இருக்கிறத டச் பண்ணோமா நமக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அவங்களுக்கு வந்து FRS EKYC ரெண்டுமே வந்து பதிவு பண்ணியாச்சு போன மாதம். அதனால தான் அவங்க ஃபேஸ் பாருங்கள், அந்த குழந்தையோட அம்மாவோட ஃபேஸு காமிக்குது, கீழே வெரிஃபைன்னு இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க ஃபேஸ் வராது. இப்போ நம்ம வெரிஃபை பண்ணதுனால அவங்களோட ஃபேஸ் இருக்குது, அந்த இடத்துல வெரிஃபைன்னு இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபேஸ் கேப்சர் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஆறு டு ரெண்டு வயதுக்கு இந்த மாதம் ஆறு பாக்கெட் அது செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸ் கேப்சருக்கு நேராக இருக்கிற அந்த ரவுண்டில் வந்து டச் பண்ணோமா ரெட் கலரில் மாறிக்கும். அடுத்தது வந்து கீழே ப்ளூ கலரில் இருக்கிற ப்ரொசீட் கொடுக்கணும். அது கொடுத்தமாக்க நமக்கு இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம ஏற்கனவே ஃபோட்டோ கேப்சர் பண்ணவங்களும் இப்போ ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறவங்களும் ஒரே ஆள் தானா அப்படின்னு சொல்லி அதை ப்ராசஸ் பண்ணோம். அதனால் கொஞ்சம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். நீங்கள் வந்து போன மாதம் வந்து வேறவங்கள ஃபேஸ் கேப்சர் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேறவங்கள பண்ணிங்கனாக்க அது வந்து எடுத்துக்காது, மேட்ச் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடும். ரெண்டும் ஒரே ஆளாக இருந்தால் தான் அது வந்து க்ரீன் கலரில் டிக் வரும், ஓகே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து போன மாதம் ஒருத்தர் இந்த மாதம் ஒருத்தர் ஃபேஸ் கேப்சர் பண்ணிங்கனாக்க அது எடுத்துக்காது, மேட்ச் இல்லைன்னு சொல்லி வந்துடும். இப்போ பாருங்கள், இவங்களது வந்து ஓகே ஆயிடுச்சு. போன மாதம் ஃபேஸ் கேப்சர் பண்ணவங்க தான் இப்போவும் நம்ம ஃபேஸ் கேப்சர் பண்ணணும், அதனால் அது வந்து ஓகே ஆயிடுச்சு. அடுத்தது வந்து அவங்களுக்கு ஃபோன் நம்பர், எந்த ஃபோன் நம்பர் நம்ம வெரிஃபை பண்ணியிருக்கோமோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அது எந்த ஃபோன் நம்பர்னு இங்கே மேலேயே வந்து இருக்கும். அந்த ஃபோன் நம்பர் அவங்கக்கிட்ட இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. அடுத்தது ரெக்வெஸ்ட் ஓடிபின்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துனமாக்க அந்த நம்பருக்கு வந்து அவங்களுக்கு ஓடிபி சென்ட் ஆகிடும். நாலு நம்பர் அவங்களுக்கு போயிருக்கும். அந்த நம்பர் வாங்கி இங்கே இருக்கிற பாக்ஸில் வந்து நம்ம நாலு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு நம்பர் போட்டுட்டு வெரிஃபைன்னு கொடுத்துடணும். இப்போ நம்ம வெரிஃபை கொடுத்த பிறகு நமக்கு வந்து அவங்க ஃபோன் நம்பர் வெரிஃபை ஆகிடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணோம். இப்போ வெரிஃபை கொடுத்துட்டு இதுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் டைம் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே அவங்கக்கிட்ட ஓடிபி வாங்கி வெரிஃபை பண்ணிடணும். இப்போ நம்ம வெரிஃபை கொடுத்ததுமே நமக்கு இந்த மாதிரி வந்து வரும். இப்போ உங்கள் பேருக்கு நேராக பாருங்கள், இப்போவே வந்து THR டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னு வந்துருச்சு. அதான் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு அது லோடாகி கம்ப்ளீட்னு வந்துடும். அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
நீங்கள் டக்குன்னு அப்படியே வெளியே வந்துட்டீங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்னு வர வரைக்கும் நம்ம அப்படியே தான் வச்சு வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். இவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நம்ம THR பதிவு பண்ணிட்டோம். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு பயனாளிக்குமே போன மாதம் FRS EKYC ரெண்டும் பண்ண பயனாளிக்கு இந்த மாதம் மறுபடியும் EKYC பண்ண தேவையில்ல, FRS மட்டும் நம்ம பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த ஹனிஸ்க்குன்ற குழந்தைக்கு நேராக இப்போ twenty five days T H R given வந்துருச்சு. இதே வந்து நீங்கள் போன மாதம் FRS மட்டும் பதிவு பண்ணிவிட்டு EKYC பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த பயனாளிக்கு இந்த மாதம் FRS பண்ண தேவையில்ல, EKYC மட்டும்தான் கேட்கும். மார்ச் மாதம் FRS EKYC ரெண்டும் பண்ணின பயனாளிகளுக்கு ஃபேஸ் கேப்சர் மட்டும் பண்ணினா போதும். மார்ச் மாதம் FRS மட்டும் பண்ணியிருப்பீங்க, EKYC பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த பயனாளிக்கு நீங்கள் இப்போ THR கொடுத்தீங்கனாக்க அவங்களுக்கு ஃபேஸ் கேப்சர் கேட்காது, EKYC மட்டும்தான் கேட்குது. அதுவும் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த மாதம் வந்து நம்ம எதுக்குமே ஸ்கிப் கொடுக்கக்கூடாது. THR பண்ணும்போது நம்ம வந்து FRS பண்ணி தான் பண்ணணும். எல்லா பயனாளிகளுக்குமே FRS பண்ணுங்கள். நன்றி.